Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம paper silk saree Mahanyasல பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. ஸோ இங்கே டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் saree collections பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்சஸ்லேருந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோரில் தான் நம்ம இப்போ இருக்கோங்க. இன்னும் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹை ரேஞ்சஸ் 3000 4000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம லோ ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது எல்லாமே paper silk சாரீங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வந்து 1455 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. இதில் 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு கலராக ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ இது paper silk variety சாரீங்க. ஸோ புதுசாக என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படின்னாலும் இப்போ இந்த சாரியோட இமேஜ் நல்லா தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட நம்பர் இருக்கும். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரி கலெக்ஷன்ஸாக வாங்கிக்கலாம் வீட்டில் இருந்தபடியே. இந்த சாரியோட உள்ளுக்கு டபுள் சைடு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தானை காட்டுங்கக்கா எப்படி இருக்குன்னு. இது முந்தானை. ஓகே, ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்து எம்ப்ராய்டரியும் வந்துடுது. நல்லா கிராண்டான ஒரு சாரீ, paper silk சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த சாரீ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குங்க. ராயலாகவும் இருக்குது. Paper silk saree. Okay, முந்தான ப்ளவுஸ் காட்டுங்கக்கா. இதுதான் ப்ளவுஸு, இது முந்தானை. ஓகேக்கா, ப்ளவுஸ் இந்த இருக்குது பாருங்கள் டிசைனு. ஓகேக்கா.
மேல இந்தா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். முந்தான ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான. ஓகேக்கா, ப்ளவுஸு. ஸோ இதான் ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. So paper silk saree உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜரி எம்ப்ராய்ட்ரி, இது வந்து எம்ப்ராய்ட்ரி கிடையாதுங்க, ஜரி. ஸோ உள்ளே இந்த மாதிரி லுக் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு குத்தாது. ஸோ நல்லா திக்கனான பேஸாகவும் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான paper silk collections இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.